ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் காந்தி பார்க்கு தான் வந்திருக்கோம். சமூக போராளி இருபத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு நினைவஞ்சலி செலுத்த தான் வந்திருக்கோம். வாங்க, நம்ம ஆடுதுறை அண்ணன் மாக்கா ஸ்டாலின் அவர்கள்ட்ட நம்ம போய் ரிவ்யூ எடுக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற வன்னியர் சங்க போராட்டத்தில் உயிரிழந்த இருபத்தி ஒரு பேருக்கும் இன்று கும்பகோணம் காந்தி பூங்கா அருகில் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மா க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று தலைமை தாங்கினார்.
வன்னியர்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் மத்தியில் இரண்டு சதவீதமும் மாநிலத்தில் இருபது சதவீதமும் தனி இட ஒதுக்கீடு கேட்டு வன்னியர் சங்கத்துடைய நிறுவன தலைவர் குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற்ற ஒரு வார சாலை மறியலில் போய் ஈடுபட்ட பங்கேற்ற போராட்ட வீரர்களை காக்கை குருவிகளைப் போல சுட்டுத் தள்ளிய போலீசார் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு பேரை சுட்டு தள்ளியுள்ளார்கள். அந்த இருபத்தி ஒரு நபர்களுடைய முப்பத்தி ஏழாவது ஆண்டினுடைய நினைவஞ்சலி நாள் இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. இந்த நினைவஞ்சலி தினமானது செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை ஒரு வார காலத்திற்கு தமிழகம் எங்கும் அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் தஞ்சை மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தின் சார்பாக ஆடுதுறை, திருவிடைமருதூர், திருபுவனம், சோழபுரம், திருநாகேஸ்வரம், பந்தநல்லூர், திருப்பனந்தாள், நீலத்தநல்லூர், ஐயம்பேட்டை, பாபநாசம், கபிசலம், திருவையாறு உள்ளிட்ட பகுதியில் தொடர்ந்து நடைபெற்றது. அதை ஒட்டி இன்றைய தினம் கும்பகோணத்தில் காந்தி பூங்கா அருகில் நடைபெற்றது. நாளை மாலை ஐந்து மணிக்கு நிறைவாக திருப்பனந்தாள் கடைவீதியில் இருபத்தி ஓரு தியாகிகளுக்கு நினைவஞ்சலி செலுத்தி மெழுகுவர்த்தி ஏந்தி வீரவணக்கம் செலுத்தப்பட உள்ளது. இதேபோல் வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சாதியினரையும் கணக்கெடுப்பு நடத்தி ஒவ்வொரு சாதியினருடைய கணக்குக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீடு வேண்டும்தான் இந்த போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலிருந்து துவங்கி கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக உள்ளதும் அதை நிறைவேற்றப்படாமல் அரசு உள்ளது. அதனால் உடனடியாக தமிழக அரசு தியாகிகளுடைய கனவுகளை, எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய வகையில் மருத்துவர் ஐயா அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு அவருடைய போராட்டத்துக்கு முடிவு ஏற்படக்கூடிய வகையில் உடனடியாக அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை அமுல்படுத்த வேண்டும் அரசாங்கம். அப்படி இல்லையேல் தொடர் போராட்டம் வாழ்வா சாவா என்கின்ற போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்களும் ஆறு உயிர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அறிவிப்பார்கள். தொடர் போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒதுக்கீட்டுக்கு சம்மந்தம் சாலை மறியல் போராட்டத்தில் இருபத்தொரு தியாகிகள் இறந்ததனால் இருபத்தொரு உயிர்கள் இழந்தது காரணம் அவர்கள் இழந்தவர்களுக்கு நினைவு நாளாக இன்றைக்கி ஆனந்த அனுவாதம் தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிற மாக்கா மாவட்ட செயலாளர் மாக்கா ஸ்டாலின் அவர்களுக்கும் மாநில விவசாய பிரிவு அவர்களுக்கும் நரக சார்பாக நான் நன்றி சொல்லி முடிகிறேன். போம்ல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட வன்னியர்
ஏ எண்பத்தி ஒன்றுலடா, எண்பதில் எண்பதில் எண்பது எண்பதுலடா
எண்பத்தி ஏழு. சரி.
உருவானத்திலிருந்து நாங்கள் நடைபெற்று இருக்கிறோம்.
இருந்து தொடர் சாலை மறியலிருந்து இருந்து கொண்டு இன்னை வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால் எங்கள் ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் நன்றி. அப்புறம் என்ன நீ சொல்லு, நீ வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லு.
சரி சரி கொடுங்க. நான்
நவீன் சொல்லு. அப்படியா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தொடர் சாலை மறியல் போராட்டத்தில் கல்வி கல்வியிலும் இடஒதுக்கீடும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடும் போராட்டம் நடத்தி தன் தன் உயிர் நீத்த தியாகிகளுக்கு இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு நினைவு அஞ்சலி செலுத்துவதற்காக இன்று மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின் தலைவரும் மா மாநில விவசாய சங்க தலைவர் ஆலைமணி அவர்கள் தலைமையிலும் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரங்கல். இந்த இருபத்தி ஒரு தியாக உயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்திய அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உம்மன் தலை சொல்கிறான்.
பெருந்த பெருநகர தலைவர் அண்ணன் பெரியசாமி அவர்களும் கலந்து கொண்டார்கள். பெருந்தராக இருந்து வந்து வந்தவருக்கு அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இருபத்தோரு தியாகிகளுக்கு இது எங்களோட தாத்தா மூதாதையர்கள் மாரி எங்களுக்கு இருந்து வழிகாட்டி எங்களை வழிநடத்தி இது வரைக்கும் நாங்கள் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் இந்த இடஒதுக்கீடுக்காக இட இடஒதுக்கீடுக்காக உயிரிழந்திருக்காங்க. இவங்களுக்கு நன்றி மறக்காமல் அவங்களுக்கு நாங்கள் இந்த அஞ்சலியை செலுத்தி வீர வணக்கத்தை செலுத்திக்கிறோம்.